தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சாதிக்கட்சியாக மாறிப்போன அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், சாதிக்கட்சியாக மாறிப்போன அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். டிடிவி தினகரன், இவர் சசிகலாவின் அக்கா மகன். இவர் 1999ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பெரியகுளம் தொகுதியில் போட்டியிட செல்வி ஜெயலலிதா வாய்ப்பு வழங்கினார். அவர் பெரியகுளம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆனால் அவர் 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தோற்றுப்போனார். அவர் உடனடியாக ராஜ்யசபா உறுப்பினர் ஆக்கப்பட்டார். அதிமுகவின் பொருளாளராகவும் பதவி வகித்தார். ஜெயலலிதாவிடம் அதிருப்தி ஏற்பட்டதன் காரணமாக ஜெயலலிதா டிடிவி தினகரனை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார். செல்வி ஜெயலலிதா சாகும் வரை டிடிவி தினகரனை கட்சியில் சேர்க்கவே இல்லை. ஆனால் அதிமுகவின் பொதுச் செயலாளராக சசிகலா வந்த பின்னர் சசிகலா சிறைக்கு செல்வதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக டிடிவி தினகரனை கட்சியில் சேர்த்தார். துணை பொதுச் செயலாளராக நியமித்துவிட்டு சென்றார். ஆனால் டிடிவி தினகரன் அரசியல் சாணக்கியம் இல்லாத காரணத்தினால் அவர் அதிமுகவை இழந்தார். அதிமுகவிலிருந்து விலகி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். தமிழகம் முழுவதும் தொண்டர்கள், குறிப்பாக அதிமுகவில் இளைஞர்கள் டிடிவி தினகரன் பக்கம் வந்து சேர்ந்தார்கள். தமிழகம் முழுவதும் சாதி வித்தியாசம் பார்க்காமல் பலதரப்பட்ட இளைஞர்கள் டிடிவி தினகரனை தமிழகத்தின் எதிர்காலம் என்று கருதி அவர் பின்னால் வந்து சேர்ந்தார்கள். ஆனால் டிடிவி தினகரன் மீது ஊழல் வழக்குகள் இருந்தன. அவர் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனைகள் நடைபெற்றன. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் கணிசமான வாக்குகளை பெற்றார். அவர் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றார். ஆனால் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை தேர்தலில் அவர் 2% வாக்குகளை கூட பெறவில்லை. அதன் பின்பு அந்த கட்சி கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக மாறிவிட்டது. சசிகலா சிறையிலிருந்து வந்த பின்பு அவர் டிடிவி தினகரனை இணைத்து கொண்டு செயல்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சசிகலாவுக்கும் தினகரனுக்கும் ஒரு இடைவெளி ஏற்பட்டது. தற்பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை டிடிவி தினகரன் நடத்தி வருகிறார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் பலர் அதிலிருந்து விலகி அதிமுக திமுகவிற்கு சென்று விட்டனர். இந்த சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சியிடம் சரணடைந்தார் டிடிவி தினகரன். தற்பொழுது 2 தொகுதிகளில் அவர் போட்டியிடுகிறார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 2 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. ஒன்று தேனி, இன்னொன்று திருச்சி. சசிகலா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக பிரச்சாரத்துக்கு வருவார் என்று எதிர்பார்த்தார். ஆனால் சசிகலா எடப்பாடிக்கு ஆதரவாக அவர் சென்று விட்டார். இந்த சூழ்நிலையில் டிடிவி தினகரன் தற்பொழுது தேனி மற்றும் திருச்சி ஆகிய தொகுதிகளில் வேட்பாளரை நிறுத்தியுள்ளார். இதில் தேனி தொகுதியில் அவரே நேரடியாக களமிறங்குகிறார். இதற்கு காரணம், தேனி தொகுதியில் உள்ள கள்ளர் சமூகத்து வாக்குகளை மையமாக வைத்து அந்த வாக்குகள் தனக்கு கிடைத்தால் பாரதிய ஜனதா கட்சியின் வாக்குகளும் தனக்கு கிடைக்கும், இணைத்து பார்த்தால் வெற்றி பெற்று விடலாம் எளிதில் என்று கருதி அவர் நிற்கின்றார். ஆனால் கள்ளர் சமூகத்து வாக்குகளை பிரிப்பதற்காக திமுகவின் தங்கத்தமிழ்ச்செல்வன் நிற்கின்றார். ஆனால் அங்கு தோல்வியே கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கள்ளர் சமூகத்தினர் மத்தியில் டிடிவி தினகரனுக்கு நல்ல வரவேற்பு உள்ளது. அவருடைய மனைவியும் டிடிவி தினகரனும் கள்ளர் சமூகத்து கிராமங்களை குறியாக வைத்தே பிரச்சாரங்கள் செய்து வந்தனர். ஏறத்தாழ தேனியில் டிடிவி தினகரன் தன்னுடைய சொந்த சாதியான பிரமலை கள்ளர் சமூகத்தை சார்ந்தே அவர் நிற்கின்றார். இரண்டு தொகுதிகளில் தேனி தொகுதியில் அவர் நிற்கின்றார். ஆனால் திருச்சி தொகுதியில் செந்தில்நாதன் என்பவரை தேர்தலில் நிறுத்தியுள்ளார். அவரும் கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்தான். பாரதிய ஜனதா கட்சியில் இரண்டு தொகுதிகளை டிடிவி தினகரன் வாங்கியிருந்தார். அவர் சமூக நீதி பேசுபவராக இருந்தால் ஒரு தொகுதியில் அவர் போட்டியிட்டுவிட்டு இன்னொரு தொகுதியை மாற்று சமூகத்தினருக்கு கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அந்த தொகுதியையும் பிரமலை கள்ளருக்கே கொடுத்துள்ளார். பிரமலை கள்ளர் சமூகத்தை சார்ந்த செந்தில்நாதன் அங்கு நிறுத்தப்பட்டுள்ளார். இதை பார்க்கும் பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தன்னுடைய அரசியல் பாதையை மாற்றி அது சாதிக்கட்சியாக மாறிவிட்டதோ என்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆம், தனக்கு பாரதிய ஜனதா கட்சியிடம் கேட்டு பெற்ற இரண்டு தொகுதிகளிலும் பிரமலை கள்ளர் சமூகத்து வேட்பாளர்களையே டிடிவி தினகரன் நிறுத்தியுள்ளார். ஆகவே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வாக்கு வங்கி பிரமலை கள்ளர் சமூகத்தை மையமாக வைத்தே அமைந்துள்ளது. அதில் நிறுத்தப்பட்ட இரண்டு வேட்பாளர்களும் பிரமலை கள்ளர் சமூகத்து சார்ந்தவர்கள்தான். அதாவது டாக்டர் ராமதாஸ் வன்னியர் சமூகத்தை சார்ந்தே பாட்டாளி மக்கள் கட்சியை நடத்துவது போன்று டாக்டர் கிருஷ்ணசாமி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை மையமாக வைத்து புதிய தமிழகம் கட்சியை நடத்துவது போன்று டிடிவி தினகரனும் பிரமலை கள்ளர் சமூகத்தை மையமாக வைத்தே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை நடத்துகிறார் என்று தோன்றுகிறது. அவரை நம்பி லட்சோப லட்சம் இளைஞர்கள், மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பின்னால் தொடர்ந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு தகுந்த செருப்படி கொடுத்துள்ளார் டிடிவி தினகரன். ஆம், தான் சார்ந்த அந்த பிரமலை கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கே இரண்டு தொகுதிகளுக்கும் போட்டியிட வாய்ப்பு வழங்கியுள்ளார். இது மிகப்பெரிய ஒரு ஏமாற்று வேலை. தன்னை நம்பி வந்த தொண்டர்களுக்கு மோசடி செய்தது போன்றதாகும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தன்னுடைய அரசியல் பாதையை அது மாற்றி அது சாதி கட்சியாக மாறிப்போனது என்பதுதான் உண்மை. சாதியை நம்பி களமிறங்கியிருக்கும் டிடிவி தினகரன் வெற்றி பெறுவாரா? தேனியில் குக்கர் விசில் அடிக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.